அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இன்னொரு வசனத்திலே சொல்லுகின்றான், இன்னல்லதீன யக்துமூன மா அன்ஸல்னா மினல் கிதாபி வயஸ்தரூன பிஹி தமனன் கலீலா உலாயிக மா யஅகுலூன ஃபீ புதூனிஹிம் இல்லன் நார் வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி வலா யுஸக்கீஹிம் வலஹும் அஸாபுன் அலீம். ஒரு சிலர் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் மார்க்கத்தை மறைக்கின்றார்கள். வயஸ்தரூன பிஹி சமனன் கலீலா, சொற்ப இலாபங்களுக்காக. ஒரு சிலர் இன்று சத்தியத்தை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் வயிறு வளர்ப்பதற்காக. அவர்கள் பள்ளி வாயிலிருந்து நான் வெளியேற்றப்படுவேன், சத்தியத்தை சொன்னால், இது பிழை என்று சொன்னால் எனக்கு இங்கே தொழில் வாய்ப்பு கிடைக்காது என்பதற்காக எத்தனையோ பேர் என்று சத்தியத்தை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏன்? எனக்கு 3 குழந்தையே, எனக்கு 2 பிள்ளை இருக்குது, நான் வெளியே போனால் என்ன தொழில் செய்வது, எனவே நான் இவர்கள் சொல்லுவது போன்று கேட்டு நான் இதை செய்து கொண்டிருப்பேன் என்று பிழையை தெரிந்து கொண்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றே அவர்கள் சத்தியத்தை மறைப்பது வயிறு வளர்ப்பதற்காக. இன்னும் ஒரு சிலர் அவர்கள் சத்தியத்தை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதற்காக? சொற்ப இலாபங்களுக்காக. பட்டம் பறிபோய்விடுமே, பதவிகள் பறிபோய்விடுமே, சமூகத்திலே உள்ள அந்தஸ்துக்கள் இல்லாமல் போய்விடுமே, சமூகத்திலே உள்ள கௌரவங்கள் மரியாதைகள் குறைந்து விடுமே, என்னை மரியாதைக்கில்லாதவனாக கணக்கெடுப்பானே, என்னை சமூகத்திலே எனக்கு இருக்கின்ற அந்தஸ்து இல்லாமல் போய்விடுமே என்பதற்காக நான் எவ்வளவு கௌரவமானவனாக இருக்கின்றேன், சமூகத்திலே அந்தஸ்துள்ளவனாக இருக்கிறேன், நான் நிர்வாகத்திலே இருக்கின்றேன், தூக்கி வெளியே போடப்படுவேன் என்று சொற்ப இலாபங்களுக்காக சத்தியத்தை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இப்படி சத்தியத்தை யாரெல்லாம் என்ன காரணத்திற்காக உண்மை என்று தெரிந்து கொண்டு அதை மறைத்துக் கொண்டிருக்கின்றார்களோ இவர்கள் சாப்பிடுவதெல்லாம் நெருப்பைத்தான் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். வலா யுகல்லிமுஹுமுல்லாஹு யௌமல் கியாமத்தி, அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே இவர்களோடு பேச மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தூய்மைப்படுத்தவும் மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் கடுமையாக எச்சரிக்கின்றான். உண்மை என்ற ஒரு விடயம் தெரிந்தால் அதை உடனடியாக சொல்ல வேண்டும். அதை சொல்லாமல் மறைத்துக் கொண்டிருப்பதனால் நாளை மறுமையிலே இப்படியான ஒரு நிலைமை அந்த மனிதர்களுக்கு ஏற்பட்டு வருகின்றது.